ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம் என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, ஃபேப்ரிக் வந்து லினன் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. இது டிசைன்ஸுக்காக முந்திலையும் பிளவுஸ்லையும் கலம்கரி டிசைன் யூஸ் பண்ணியிருக்கோம். சாரியில பத்திக் பிரிண்டிங்க. இது எல்லாமே பிரிண்டிங் டிசைன் தாங்க, வீவிங் டிசைன் கிடையாதுங்க. இதில் மூணு டிசைன் சாரீ காட்டியிருக்கோங்க. ஒவ்வொரு டிசைன்லையும் சாரியில் பத்திக் பிரிண்டிங் வேரி ஆகும். பாருங்க, இதில் முந்திக்கும் ப்ளவுஸுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. முந்தியில் வந்து பெரிய பெரிய பூவாக கொடுத்துருப்போம். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அதையே மினியேச்சர் பண்ணி குட்டி குட்டியாக டிசைன் கொடுத்துருக்கோங்க. இதெல்லாமே பத்திக் டிசைனுங்க. சாரியில் ரெண்டு பக்கமுமே கான்ட்ராஸ்ட் கலர், அதாவது முந்திலையும் ப்ளவுஸ்லையும் என்ன கலர் வருதோ அதையே சாரியில் ரெண்டு பக்கமுமே ஒரு இன்ச்சில் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ஜருகையிலையும் ஒரு அரை இன்ச்சு வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரியை யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இந்த டிசைனில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு புடவை வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சா நேரில் கூட வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. இப்போ பாருங்க, லைட் பேபி பிங்க் கலர் சாரிக்கு க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே கொடுத்துருக்கோம். எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். ஃபேன்சியாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான டிசைனுங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா அடாப்ட் ஆகும். ஏன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ்ங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும், ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கஞ்சி போடணும் அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. இது டிசைன்ஸ்க்காக வந்துங்க பத்திக் டிசைனில் சாரியில் டிசைன் பிரிண்டிங் பண்ணியிருக்கோம். முந்தியில் பார்த்தீங்கன்னா முந்தியிலையும் ப்ளவுஸ்லையும் கலம்காரி டிசைனுங்க. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர், அதில் ஜருக பார்டரும் வந்துடும். ரெண்டு பார்டருமே இருக்குங்க. எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். சாரியோட லென்த்து அஞ்சரை மீட்ரு வருங்க. ப்ளவுஸ் வந்து எண்பது பாயிண்ட்லேருந்து ஒரு மீட்டர் வரைக்கும் இருக்கும். சாரியோட அகலம் நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour light violet colour சாரிக்கு க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸ் பார்டர் மூணுமே வந்துடும். சேரீயில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரையே மிங்கிள் பண்ணி முந்தியிலையும் ப்ளவுஸ்லையும் கொடுத்துருக்கோம். அதனால பார்க்கறதுக்கு இன்னுமே ஹை லுக்காக இன்னும் அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையில உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப அருமையான டிசைன், ரொம்ப கிளாசிக்காக இருக்கும். நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யார் கொடுத்தாலும் இந்த சேரீ அவ்வளோ அழகாக சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ட்ரெண்டிங்கான டிசைனை பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.